இந்த மாதிரி இந்த பூ வந்து ப்ரெஷருக்கு மட்டும் இது பண்ணாது. காலையிலே அந்த இதை நம்ம குடிக்கும்போது இந்த உணவு குழாயில் உள்ள நண்பர்களுக்கு வணக்கங்க. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஆவாரம்பூ டீ ரெடி ஆகிட்டுருக்கு. ஒரு அஞ்சு நிமிஷம் உள்ளே கிடக்கட்டேன். அப்படியே போகிற போக்கில் இன்றைக்கான ஞானத்தை அவங்ககிட்ட கடத்திட்டு போயிடுறேன். சூரியன் உதிச்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கூட்டியாச்சு. அந்த புழுக்கையை மட்டும் அள்ளி போட்டு போக வேண்டியதான். அப்படியே சும்மா அப்படியே உட்காரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன பாட்டுன்னா அன்னைக்கு, அதாவது ஆடு நாடு தேடினும் ஆணை சேனை தேடினும் கோடி வாசி தேடினும் குறுக்கே வந்து நிற்குமோ, ஓடிலிட்ட பிச்சையும் உகந்து செய்த தர்மமும் சாடி விட்ட குதிரை போல் ஓடி வந்து நிற்குமே. இந்த பாடலோட பொருளை பார்ப்போம் இப்போ. அதாவது ஆடு நாடு தேடினோம்னா இப்போ நம்ம எத்தனை ஆடு மாடு இதெல்லாம் வச்சுருந்து என்ன புண்ணியம், இதெல்லாம் நம்ம செத்ததுக்கப்புறம் கூட வருமோ அப்படின்னு கேட்குறாரு. அடுத்து ஆணை சேனை தேடினும், அதாவது அரசர்களை பொறுத்தவரை அதாவது யானை படை, குதிரைப்படை, இந்த மாதிரி எல்லா படைகள் இருக்கும். அதாவது ஒரு நாட்டை பாதுகாப்பு பாதுகாப்புக்காண்டி என்ன தான் பாதுகாப்பில் இருந்தாலும் ஒரு நாள் அரசனும் ஒரு நாள் சாகத்தான் போகிறான். அவன் முன்னாடி இதெல்லாம் கூட வராது. அடுத்த வரியை பார்ப்போம். கோடி வாசி தேடினும் குறுக்கே வந்து நிற்குமோ. கோடி வாசினா என்னென்னா, இந்த சன்னியாசம் போகிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா எண்ணற்ற யோக முறை, இந்த மாதிரி வாசி யோகம், அஷ்டாங்க யோகம், இந்த மாதிரி பல பல யோகங்கள் இருக்குது. அதெல்லாம் இது பண்ணிக்கிட்டு இதெல்லாம் நம்மளை வந்து காக்கும்னு நினச்சிக்கிட்டு அது பின்னாடி போயிட்டு இருப்பாங்க. ஆனால் அதுவும் செத்தா கூடனா வராது. அப்போ எது கூட வரும்னு நினைக்கிறீங்கன்னா, ஓடிலிட்ட பிச்சையும் உகந்து செய்த தர்மமும் சாடி விட்ட குதிரை போல் ஓடி வந்து நிற்குமே. ஒருத்தவன் கஷ்டப்படுறானா அவனோட சூழ்நிலையை அறிஞ்சு அவனுக்கு நம்ம உதவி செய்கிற உதவி தான். சாகர சாக கிடக்கும்போது எப்படி வரும்னா, அதாவது குதிரையை அடிக்கிறதுக்கு ஒரு கம்பு ஒன்று வச்சுருப்பாங்க. சாடி விட்ட குதிரை போல் ஓடி வந்து நிற்குமே. அந்த மாதிரி நம்ம ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருக்கும்போது நம்ம செய்கிற தர்மம் மட்டும்தான் நம்மளை அந்த நேரத்தில் வந்து உயிரை காக்கும். இதுக்கான பொருள் இதுதான். இது அந்த பாட்டை கவனிச்சிங்கன்னா தெரியுமே தெரியும். சாதாரண மனுஷன், அப்புறம் அரசன், அப்புறம் ஆண்டி, மூணு பேருக்கான ஞானத்தையும் ஒரே பாடலில் இந்த சொல்லியிருக்கேன். இது என்ன இப்போ உணர்த்துதுன்னா, எதுக்குமே முதல்ல பயப்படவோ கவலைப்படவோ கூடாது. ஆடு மாடு சாகுதா அதெல்லாம் கவலைப்படக்கூடாது. இடம் பொருள் போகுதா, கைவிட்டு போகுதா, போயிட்டு போகுதா, அதெல்லாம் கவலைப்படக்கூடாது. என்ன தான் நடந்தாலும் முதல்ல வாழ்க்கையில் கவலையப்படக்கூடாது. எது கவலைப்பட போகிறோம், இதெல்லாம் நம்ம கொண்டா வந்தோம், அதெல்லாம் கிடையாது. இருக்கிற வரைக்கும் ஏதோ இருக்கிறத ஆண்டவன் கொடுத்துருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு அனுபவிச்சுட்டு அப்படியே காலத்தை க கடந்துட்டோம்னா நிம்மதி தானாக வரும். சரி, அறுத்தது போதும். இங்கே டீ இருக்குது.
நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. போய் ஒரு லைட்டாக குடிச்சிட்டு இன்றைக்கான பொழுது என்னன்னு பார்ப்போம். அப்பா அங்கிட்டு நிற்கிறாங்க. அவ்வளோதான். நல்லா குழஞ்சிருச்சு அந்த பூ. நல்லா எசன்ஸ் பூரா அதில் டீயில் இறங்கி ஜம்முன்னு இருக்கும் குடிக்கிறதுக்கு. காலையிலேயே நாட்டு சக்கரை, இஞ்சி, ஆவாரம்பூ போட்டு அருமையான டீ. இப்போ இறக்கிற வேண்டியது. நல்லா கண்ணங்கரேன்னு இருக்குது. இது அப்பாவுக்கு வச்சிரும் அப்படியே. அந்த பூவில் உள்ள துவர்ப்பு சுவை இருக்குது இதில். லைட்டாக துவக்குது. ஐயோ, அந்த இனிப்புக்கும் அந்த இஞ்சியோட காரத்துக்கும் அருமையாக இருக்குது. இது எதுக்குன்னா இந்த ப்ரெஷரு இது உள்ளவங்க வந்து குடிக்கணும். பூவை பற்றிலாம் அப்படி இருக்கணும். அப்படியே நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி இந்த பூ வந்து ப்ரெஷருக்கு மட்டும் இது பண்ணாது. காலையிலே அந்த இதை நம்ம குடிக்கும்போது அந்த உணவு குழாயில் உள்ள அந்த அழுக்கை பூரா எடுத்துக்கிட்டு மலம் வழியே வெளியே வந்துடும். கொஞ்சம் துவப்பு சுவையாக இருக்குது, துவக்குது அந்த பூவோட இது. அப்பா அங்கிட்டு போயிருக்காப்ப வந்தோடனே அவருக்கும் ஊற்றி கொடுத்துட்டு சட்டியை கழுவி போட்டுரும். அவ்வளோதான், முடிஞ்சுச்சு. இந்த ஒருத்தன் நிற்கிறான் போய், இந்த வர்றான் இந்த வர்றான், பிடிங்க பிடிங்க ஆளை. ஆ
தாத்தா கூடலாம் பறிச்சு வச்சாச்சு.
சாப்பாடு வந்துருச்சு. என்ன சாப்பாடு இருக்குன்னு பார்ப்போம். ஓடியாங்க ஓடியாங்க சாப்பாடே.
ஆடு அந்த ஆளு கத்தி எடுத்து இதுக்குள்ள போடு. இந்த கட்டை இந்த இந்த தார் பாயை அப்படியே மடித்து அதில் போடுவேன். ஏன்னா சட்டிலாம் அதில் இருக்குது, எடுவேன்.
வரேன்.
போட்டு கட்டி வச்சிரு. தூத்த வேணாம், தூத்த வராது, அது பாதுகாப்பாக இருக்கும்ல.
கட்டப்பை எங்க?
அதுக்குள்ள கயிறு போட்டேன், அந்த ரே கிடக்கிற கயிறு இந்த கூட்டில் பிரித்த கயிறு இருக்குல்லப்பா, அது ஒரு முந்தியில் போட்டு அப்படியே மடி. அதெல்லாம் போ போய் அனுப்பிவிட்டு அப்புறம் வெள்ளனா வந்துன்னா அதை கூட்டுங்க. கிடக்கட்டும், நான் கட்டி வச்சுட்டு பத்திரம். நீ கிளம்பு, நீ கிளம்பு. அதெல்லாம் அங்கே என்னம்மா சட்டி மாதிரி கிடக்கு.
என்ன குழம்பு? ரசமா? ரசமா? அது என்னது மாதிரியா இருக்கு?
ரசமாக புளி அதில்லை.
இதில் என்ன இருக்குன்னு பார்ப்போமா?
ஆடு வேறு ஈனம் போடுக்கு இன்னைக்கு எத்தனை ஈனுன்னு தெரில.
அப்பா வேற மாதிரிப்பா. துவையாப்பா, துவையா கத்திரிக்காய் என்னக்கா? இந்தாங்க.
வாடு வந்துட்டு போகுது வாடு.
ஆ தெரியலையா? வரேன்.
ஆ ஏற்றனா இந்த அந்த டப்பாலாம் எடு. எடுக்கிறத எடுத்து எதுக்குலாம் வச்சுட்டு.